வணக்கம் அவர்களே, இந்த வீடியோல அர்ச்சுனா சம்பந்தமாக பார்க்க போறோம். அர்ச்சுனா சம்பந்தப்பட்டு ஒரு முக்கியமான ஊடகவியலாளர் வந்து சில விடயங்களை கேள்வி கேட்கிறார், கேள்வியாக கோத்திருக்கின்றார். என்ன அப்படின்னு சொல்லினா, ஏன் அர்ச்சுனா சொல்ற விடயங்களை வந்து என்பிபி அரசாங்கத்தால வந்து ஏன் அர்ச்சுனா வந்து தடுத்து நிறுத்த முடியாமல் இருக்கின்றது? அதாவது இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் அந்த ஒருவர் மட்டும் எப்படி வந்து தடுத்து நிறுத்தப்பட முடியாதவராக இருக்கிறார்? அர்ச்சுனாவை பார்த்து ஜேவிபி அதாவது என்பிபி வந்து பயப்படுகிறதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பயப்படுதுன்னு தான் சொல்லணும். காரணம் செயல்திறன் இன்மை. நீங்க சரியான முறையில போனால் அங்க என் அர்ச்சுனா வந்து எந்த ஒரு விமர்சனமும் செய்ய வேண்டிய தேவை வராது. அதாவது அரசாங்கத்தை நடக்கின்ற நிகழ்கால அரசாங்கத்தை வந்து விமர்சிக்க வேண்டிய தேவை வராது. ஆனால் விமர்சிக்கிறதுக்கு ஒரு இடத்தை யார் கொடுக்குறான்னு சொல்லி சொன்னால் இந்த அரசாங்கமும் அரசாங்கம் சார்பாக இருக்கிற எம்பிக்கள் அமைச்சர்களுடைய செயற்பாடுகளும் கதைகளும் தான் வந்து அவர்கள் வந்து விமர்சிக்கிறதுக்குரிய அந்த இடத்தையே அர்ச்சுனாக்கு கொடுக்குது. காரணம், அர்ச்சுனா ஆரம்பத்துல வந்து அர்ச்சுனா அனுர அரசாங்கத்துக்கு நூறு வீதம் ஆதரவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தால், அதிலும் ஒரு விடயம் கவனமாக சொல்லியிருந்தால் நூறு வீதம் சரியாக செய்யப்படுகின்ற விடயங்களுக்கு மட்டும்தான் தான் ஆதரவு அப்படின்னு சொல்லி கருத்தை அந்த சரியாக நுணுக்கமாக அன்று முதல் நாள் உரையிலேயே சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்கு பிறகு பிறகு பார்த்தால் என்ன நிலைமைன்னு சொன்னா, அனுர அரசாங்கத்தின் இறங்கு முகம் வந்து உடனடியாக, அதாவது இப்ப மூன்று நாலு மாசங்கள் ஆட்சி ஏறி மூணு நாலு மாசங்கள்லேயே தெரிய வரைக்க அர்ச்சுனா உடனடியாகவே விமர்சிக்க தொடங்கியிருக்கின்றார். இது அவைக்கு வந்து மேல பிடிக்கல. உடனே சொன்னார்கள் கொஞ்சம் அந்த மற்றக்கள் சொல்ற மாதிரியே பைத்தியம் என்று தொடங்கினார்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும் அர்ச்சுனா சம்பந்தமாக. அர்ச்சுனாவை யாரெல்லாம் வந்து பைத்தியம் என்று சொல்றார்களோ அவர்கள் தான் அவருடைய ஃபேனாக ஆகிறார்கள். நாங்கள் வடிவ கவனிச்சு பார்த்தோம், யார் ஃபர்ஸ்டா பைத்தியம் பண்றானோ அவன் அடுத்த அஞ்சு நாள்லயோ இல்லை அடுத்த ஒரு கிழமையில ரெண்டு கிழமையிலையோ அர்ஜுனோட ஃபேன் ஆயிடுவான். அர்ஜுனோட ஃபேனாக போறான்னு சொல்லி சொன்னா அவன் ஃபர்ஸ்டா அர்ஜுனா பைத்தியமா தான் பார்க்கறான். அதுக்கு பிறகு அவன் பைத்தியமாகறான். இப்போ ஃபேன் ஆகிறான்னா என்ன, அவன் பைத்தியமா, ஏன் அர்ஜுனோட கதையில அவன் பைத்தியமாகி அர்ஜுனாவை நம்ப வலிக்கிட்டுருவான். இதுதான் வந்து அர்ஜுனாவுக்கு நடந்து கொண்டிருக்கிற விடயம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவ்வளவு தூரம், அதாவது அர்ச்சுனா சொல்ற விடயங்கள் அவ்வளவு தூரம் நடந்து கொண்டு கொண்டு, ரெண்டாவது அந்த விமர்சிக்கிற விதம் அது நுணுக்கமாக வந்து அந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கிற விடயங்களை வந்து கோத்து சொல்றது வந்து அதுல அர்ச்சுனாக்கு வந்த ஒரு திறமை இருக்கிறது. அதை அவர் சரியான முறையில பாவிச்சு கொள்றார். மூன்றாவது விஷயம் அர்ச்சுனா பொறுத்தவரைக்கும் என்னன்னு சொல்லி சொன்னால் தகவல் சேகரிப்பு. அவர் தொடர்ச்சியாக வந்து ஆன்லைனுக்குள்ள இப்போ உங்களுக்கு தெரியுமே, முந்தி மாதிரி உழவு மாதிரி ஆக்களை வச்சு எல்லாம் பார்க்க தேவையில்லை, இல்லை ஃபோன்ல எல்லாம் ஒட்டு கேட்க தேவையில்லை. நீங்கள் சோசியல் மீடியா சரியான முறையில தட்டினீங்கன்னு சொன்னா, சரியான இடங்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரத்துல செலவிட்டா கூட மொத்தமா ஒரு முக்காசு எழுபத்தஞ்சு தகவல் வந்து நீங்க சேகரிச்சிடலாம். நடக்கிற விஷயங்கள், மக்களுடைய கருத்து என்ன, இதுக்கு இடைப்பட்டவர்களுடைய எம்பிக்களுடைய கருத்து என்னன்ற என்ற எண்ணோட்டம் எல்லாத்தையுமே வந்து சிம்பிளாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அந்த தகவல் சேகரிப்பை தனியாளாக சரியாக செய்கிறார். அதை விட யூடியூபர்ஸ் என்ன தன்னை பற்றி கதைக்கணும், தன் சார்பாக எப்படி இருக்கணும், இல்லை எப்படி போய் கொண்டிருக்கணும் எல்லாத்தையும் வந்து அவர் அளவிடுறார். அப்படி அளவீடுக்கு வந்து அவருக்கு ஒரு சிறந்த ஒரு சரியான அவுட்புட் ஒன்று கிடைக்குது. அதைத்தான் என்ன சொல்றேன்னா தந்த யூடியூப் சேனல்லேயே அதை சொல்லிக் கொள்றார். இல்லைதான் அவர் எங்கே இடத்துல அதை வந்து அதாவது தன்னை நோக்கிய பிரச்சனை வரைக்கும் அந்த பிரச்சனைக்குள்ள அவர் அதை சொல்றாரு. இப்போ உதாரணம் சொன்னா ரஃபிக் பல்ஸ் நிப்பாட்டினா கூட அவர் அதுக்குள்ளேயும் அந்த தன்னுடைய அந்த அரசியல் கருத்தை திணிச்சு தான் வந்து சொல்றார். அப்ப அது என்ன ஆகும்னு சொன்னா ரஃபிக் பல்ஸ் வந்ததுன்றது பேசுபொருள் இல்லை, அவர் திணிச்ச அந்த கருத்து அரசியல் கருத்து வந்து அங்க போயிடும் மீடியாவுக்கு. மீடியா போய் என்ன மீடியாக்களால மக்களுக்கு போகும், மக்கள் திட்டுவார்கள். இப்ப சிங்கள மக்களா இருக்கட்டும் இல்ல தமிழர்களை பிடிக்காதவர்கள் எல்லாம் திட்டுவார்கள். ஆனால் என்ன, அந்த கருத்தை அவரை திட்டலாம், ஆனால் அவர் சொல்ல வர்ற அந்த கருத்தை வந்து மக்களால் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இப்ப நடக்கிறது என்னன்னு சொன்னா, அர்ஜுனா திட்டி போட்டோம், அர்ஜுனா சொல்ற சில விடயங்களை ஓ அவன் சொன்ன சரிதான் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வந்து கொண்டிருக்குது. அதுதான் வந்து சிக்கல். அதுக்கு யார் காரணம்னு சொன்னா இருக்கிற அரசாங்கம் தான். அது ஏன் என்றால் அவைண்ட வினைத்திறன் அற்ற அந்த ஆட்சி தான் இவரை வந்து பேச வைக்குது. காரணம் இவர் இவர் சரியா இருந்தா அர்ஜுன் அங்கேயே சேர்ந்துறதுக்கே வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி எல்லாம் இல்லாமல் அர்ஜுனை இப்படி இருந்து கொண்டு விமர்சிக்கிறதுக்கு காரணமே இவதான். சரி, இவை அதை மாத்தினமான்னு கேட்டால் உண்மையா அர்ஜுனா மா அர்ஜுனா சொல்ற விடயங்களை கேட்டு மாத்தினாலும் ஓரளவுக்கு சரியா போகும். ஆனா அவையால அதை மாத்திடலாது. காரணம் படிச்சாக்கள் உங்களுக்கு தெரியும், படிச்சவர்கள் அந்த ஈகோ ஒன்று வரும். படிக்காதவன் அனுபவம் அடுத்து வச்சிருப்பான், அவன் செஞ்சு சரியா செஞ்சுட்டு போயிடுவான், அங்க கேள்வி வராது. இது படிக்கலைன்னு படிச்சுட்டான்னு சொல்லி சொன்னால் படிச்சவன் சரியா செஞ்சிடணும். அங்க புல விட்டுட்டான்னு சொன்னா அவன் கேட்க மாட்டான், சொல்லு கேட்க அடுத்தவன் சொல்லு கேட்கணும். காரணம் அந்த படிச்சுட்டான்ல, அதை அந்த ஈகோவனை விடாது, உங்களுக்கு கேட்கறது சரியானதை கேட்கறது விடாது. இப்ப நாங்கள் வடிவா சொல்லிக்கொள்வோம், படிக்காதவன் அனுபவப்பட்டவனால வர்ற அழிவை விட படிச்சவனால வர்ற அழிவு தான் வந்து கூடவே இருக்கும். நீங்க இதை வந்து நோட் பண்ணிக்கொள்ளுங்கள். ஆஹ் இந்த இவர்கள் நாட்டை நிமித்துவம்னு சொன்னவர்களால தான் வந்து அழிவு ஏற்கனவே இருந்தவையை விட அதிகமான அழிவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆஹ் அர்ஜுனா தான் சொல்கிறார், நாங்களும் அதையே சொல்லிக்கொள்றோம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.